விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
முக்கியமாக இந்த தபால் மூலமான வாக்களிப்புகள் சம்பந்தமான விடயங்கள் என்ன
இன்றைக்கு காலை 9 மணியிலிருந்து நீங்கள் தபால் மூலமாக வாக்களிக்கும் வசதி ஏற்படுத்தியிருக்காங்க. ஜனாதிபதி தேர்தல் 21ஆம் தேதி இடம்பெற காத்திருக்கிற இந்த நிலையில், எனவே இப்போது 2 நாட்கள் இன்று வாக்கு அளிக்க முடியாவிட்டால் செப்டம்பர் 11ஆம் 12ஆம் தேதிகளிலும் வாக்களிக்க மேலதிக தினங்களாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
விசேட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
ம்
ஆகவே பொதுவாக இந்த தபால் மூலமான வாக்களிப்புகளை மேற்கொள்வது அரச ஊழியர்கள்.
ம்
ஏனென்றால் அவர்களுக்கு தான் அந்த அந்த வேலை கடமைகளோடு வாக்களிப்பு சம்பந்தமான நாளிலே வாக்களிக்கின்ற தினத்தன்று வாக்களிப்பு நிலையங்களுக்கு போறது, வாக்குச்சாவடிகளுக்கு போறது சிரமமாக இருக்கும். எனவேதான் அவர்களுக்கான வாய்ப்புகளாக இவை வழங்கப்படும். அன்றைய தினத்தில் அவர்கள் கடமைகளில் இருப்பார்கள் என்ன.
ம்
ஆகவே இந்த வாய்ப்பை அவர்கள் பயன்படுத்துவார்கள் இன்றைய நாளிலும். எப்படியோ அந்த வாக்களிப்பு அப்படின்றது ஒவ்வொரு மனிதனுடைய உரிமை. அதை எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் விட்டுக் கொடுக்கக்கூடாது. ஒவ்வொருவரும் தங்களுக்குரிய வாக்குகளை வழங்கியாக வேண்டும்.
ம்
சரியான தீர்மானங்களை எடுத்து எது சரியான தீர்மானம், எதை செய்தால் சரியாக இருக்கும் என்பதை எல்லாம் யோசித்து உங்களுடைய வாக்குகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டியது கட்டாயம். ஏனென்றால் ஒவ்வொரு காலத்திலும் உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்காது. உங்களை ஆள்பவர் யார் என்பதை தெரிவு செய்வதற்கான வாய்ப்பு தான் உங்களுக்கு கிடைக்கிறது. அதை சரியாக நீங்கள் தீர்மானமாக தீர்மானித்து அதை அந்த சரியாக அமல்படுத்த வேண்டும்.
கண்டிப்பாக இன்று காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை நீங்கள் வாக்களிக்கலாம் என்ற செய்தியையும் சொல்லிக்கொண்டு,
பொதுவாக இந்த உலக அழகி போட்டிகள் நடத்தப்படுகின்ற நேரத்தில் அந்த மேடைகள்ல அடுத்ததாக வெனிசுவேலா என்று சொல்றத நாங்க கேட்டிருக்கிறோம்.
உலக அழகியல் நடந்து வர ஸ்டைல பாத்தீங்கன்னு சொன்னா இது
பொதுவாக அந்த அந்த அழகுராணி போட்டி மேடைகள்ல தான் இந்த பேரை அடிக்கடி நாங்கள் கேட்டிருக்கிறோம்.
வெனிசுலா இல்லையா?
மற்றபடி செய்திகளையும் கேட்கிறதா. நான் அந்த அநேகமா இந்த எல்லாருக்கும் இந்த இளைஞர்கள் எல்லா வயதினருக்கும் தெரிந்த தருணங்கள் பொதுவாக இந்த இந்த அழகுராணி போட்டிகளில் இந்த பெயர் உச்சரிக்கப்படும் போது வித்தியாசமான பேராகவும் இருக்கே, அழகான பெண்களாகவும் இருக்கிறாங்களேன்னு யோசிப்பார்கள்.
ம் சில சில நாடுகள பெயர்கள் வந்து இந்த விளையாட்டு துறையில உச்சரிக்கப்படுது, அதிகமாக உச்சரிக்கப்படும் நாடுகள் இருக்கிறது. இப்ப நீங்க உலக அழகியல் என்றோன்னா வெனிசுலா என்ன? வெனிசுலா சரி, ஓகே. இப்ப வெனிசுலா ஜனாதிபதியை பத்தி நாங்க ஏன் சொல்ல போறோம்னு சொன்னா, அவர் பேர் வந்து நிக்கோலஸ் மதுரோ. அவருக்கு சொந்தமான சொகுசு விமானத்தை அமெரிக்கா பறிச்சிருக்கிறாங்க. சும்மா பறிப்பாங்களா? இல்ல கேக்குறேன்.
அமெரிக்கா ஏன் இன்னொரு நாட்டு ஜனாதிபதி இந்த சொகுசு விமானத்தை பறிக்குதுன்னு யோசிப்பீங்க.
ஓ, எனவே இந்த விமானம் மோசடியாக வாங்கப்பட்டு அமெரிக்காவிலிருந்து கடத்தப்பட்டதாக அமெரிக்க அதிகாரிகள் குற்றம் சாட்டித்தான் அவருக்கு சொந்தமான இந்த சொகுசு விமானத்தை பறிச்சிருக்காங்க.
அப்போ
அதனுடைய மதிப்பு இலங்கை ரூபாயில 400 கோடி என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பாத்தீங்களா? ஆகவே இவருக்கு இப்ப 61 வயது. பாருங்களேன் எப்படி ஒரு சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறாரு.
ஓ, இவர் மட்டுமா? ஜனாதிபதி மாறண்டாலே சொகுசு வாழ்க்கை தானே, ஒவ்வொரு நாட்டிலையும் வாழுவாங்கன்னு. ஜனாதிபதியையும் தாண்டி அரசியல்வாதிகளும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க.
பொதுவா அப்படித்தானே?
ஸ்வீடன்ல இப்போ ஒரு நல்ல ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. பெற்றோர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது, அரசாங்கம் சொல்லி இருக்கிறது, சின்ன பிள்ளைகள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு தொலைபேசி, டிவி பார்க்கறது எல்லாம் முற்றாக தடை செய்ய சொல்லி இருக்கிறாங்க. இப்ப எப்ப பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் மொபைல் போன் மொபைல் போன் தான் இருக்கிறாங்க, சிறியோர் முதல் பெரியோர் வரை. இதில் இந்த சின்ன பிள்ளைகள் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. நவா
அதான் பெரியோர் என்னென்றால் வீட்டில் அம்மாவோ அப்பாவோ தங்களோட வேலைகளை தொந்தரவில்லாம செய்யணும்ன்றதுக்காக பிள்ளைகளுக்கு கையில மொபைல் போனை கொடுத்துட்டு அதை பார்த்துட்டு இருக்கட்டும் என்றுட்டு தங்களோட வேலைகளை செய்து கொள்றது.
ம்
இல்லாட்டி அவர்கள் மொபைல் ஃபோனில் பிஸியாக இருக்கிறது, அப்படி இல்லாட்டி தங்களுக்கு வேற வேலைகள் இருந்தால் அதை செய்யறது. தங்களோட வேலைகளுக்கு தொந்தரவு ஏற்படக்கூடாதுன்றதுக்காக கையில மொபைல் ஃபோனை கொடுத்து நிறுத்துறதால பிள்ளைகளோட எதிர்காலம் பாதிக்கப்படுகிறது என்பதை உணர்ந்ததால தான் ஸ்வீடன் இப்படியான தீர்மானத்தை எடுத்திருக்கு.
ம் அதுவும் 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் செல்போன், டிவி போன்றவற்றை பார்க்க பெற்றோர்கள் அனுமதிக்க கூடாது. மேலும் 2 முதல் 5 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு ஒரு நாளைக்கு அதிகபட்சம் 1 மணி நேரம் வழங்கலாமாம். 6 முதல் 12 வயது வரை உள்ளவர்கள் 2 மணி நேரம் வரையும் செல்போனை பயன்படுத்தலாமாம். 13 முதல் 18 வயது உள்ளவர்களை பாருங்க, அதிகபட்சம் 3 மணி நேரம் வரை செல்போனை பயன்படுத்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, இதுல என்னண்டா, இப்ப நம்ம நாட்டில எல்லாம் 13 முதல் 18 வயது உடையவர்கள் ஒரு நாளைக்கு 3 மணி நேரமா பயன்படுத்துறாங்க.
எவ்வளவு நேரம் பயன்படுத்துறாங்க. அதனால ஸ்வீடன் அரசாங்கம் சொல்லியிருக்கிறது, இதை அமுல்படுத்த வேண்டும், நாங்கள் கண்காணிப்போம், முறைப்பாடுகள் வந்தால் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்போம், ஆகவே பெரியவர்களை சரியாக இதை நடைமுறைப்படுத்துங்கள் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.